வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்த நிலையில இருபத்தி எட்டாம் தேதி வரை தான் இந்த மழை இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த மாலை நேரத்தில் நாமக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி செம்மேடை ஒட்டிய பகுதியில் மழை ஒரு இரு இடங்களில், அரியலூர் மாவட்டத்தில் கூட லேசான ஒரு இடத்துல தூறல் காணப்படுகிறது. அதாவது தஞ்சை தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதியை ஒட்டி, காவிரி கரையை ஒட்டி. வேற எங்கும் பெரிதா மழை இல்லை, இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் ஓரிரு இடங்களும், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில ஓரிரு இடங்களும் இருக்கலாம். மாலையில கொஞ்சம் மேகங்கள் வந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை, தூறிவிட்டு போகலாம் சில இடங்கள்ல, தவிர மழைக்கு வாய்ப்பு இல்லை. நாளை முப்பதாம் தேதியும் மழைக்கு வாய்ப்பு பெரிதாக இல்லை. ஒரு ஒரு இடத்துல அல்லது ஒரு இரு இடத்துல தூறலாம். ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்றாம் தேதியும் வாய்ப்பில்லை. எதிர்பார்த்தது போலவே சரியாக போய் கொண்டிருக்கிறது எல்லாமே. நாம் எதிர்பார்த்த அடுத்த மழை இரண்டாம் தேதி. இரண்டாம் தேதி அதாவது தற்பொழுது வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அதுவும் சரியா சொல்ல போனா உத்தரப்பிரதேசம் இமயமலை ஒட்டிய பகுதியில தீவிரமாக நகர்ந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதனால காற்று மூன்று நாள் திசை மாற போகிறது. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய இரண்டாம் தேதி அமைய போகிறது. வங்கக்கடலிலே புதிதாக உருவாக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியோட தொடக்கம் தான் ரெண்டாம் தேதி. அதோட தீவிரம் அப்படியே பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில அப்படியே ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக, மகாராஷ்டிரா வழியாக, அதாவது நாக்பூர் மற்றும் மகாராஷ்டிராவோட மேற்கு பகுதி வழியாக குஜராத் நோக்கி பயணிக்க போகுது. அந்த நிகழ்வு தான் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்க போகுது. ரெண்டாம் தேதி ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். ஒரு சில இடங்கள்ல இல்ல, கொஞ்சம் கூடுதல் பரப்புல. இன்றைக்கு தான் ஒரு இடங்கள், அடுத்து ஒரு சில இடங்கள் ரெண்டாம் தேதி. மூன்றாம் தேதி சற்று பரவலாகவே மழைப்பொழிவு கிடைக்குங்க. இதுல கண்டிப்பா வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஏன் டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கு இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கு மூன்றாம் தேதி. ரெண்டாம் தேதி டெல்டாவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா உறுதி இல்லை.
மூன்றாம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும் உண்டு, பெரும்பாலான மாவட்டங்களுக்கு உண்டு. மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் கண்டிப்பா மழை உண்டு மூன்றாம் தேதி. தென் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும் மூன்றாம் தேதி, ஜூலை மூன்று. ஜூலை நான்கு மூன்றாம் தேதியை விட பரப்பில் கூடி காணப்படும். சென்னை, திருவள்ளூர்லாம் உண்டு. ரெண்டாம் தேதியே சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் தேதி சென்னைக்கு உறுதியா உண்டு. நான்காம் தேதி கனமழையாக உண்டு. மூன்றாம் தேதியே கனமழை தெரியுது, நான்காம் தேதி கனமழை உறுதி. இப்படி எட்டாம் தேதி வரைக்கும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டாக்கு வடக்கு டெல்டா, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் வடக்கு, திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு எல்லாம் நல்ல மழை இருக்கு. ரெண்டாம் தேதியே தென்மேற்கு பருவமழையும் தொடங்குது. அடுத்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை, அதாவது ஏற்கனவே பல சுற்று தென்மேற்கு பருவமழை பொழிந்திருந்தாலும் மேட்டூர் அணையை பார்த்தீங்கன்னா நிரப்பி விட்டது. மேட்டூர் அணை இன்று மாலை முழு கொள்ளளவை எட்டிவிட்டது. இருந்தாலும் உபரி நீர் திறப்பு கூடப்பட்டிருக்கிறது, வரத்தும் கூடியிருக்கிற காரணத்தினால நூத்தி இருபத்தி ஒரு வரை அடி வரை உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எட்டலாம், நூத்தி இருபத்தி ஒரு அடி வரைக்கும் நிரப்புவதற்கு போதுமான இடவசதி இருக்கு. கொஞ்சம் அப்படி தருமபுரி மாவட்டத்தில் கொஞ்சம் ஏறும் தண்ணீர், அவ்வளவுதான். ஆகவே கண்டிப்பாக இந்த நூத்தி இருபது அடி என்பது தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் இருந்துட்டே தாங்க இருக்கும். ஏன்னா திறப்புக்கேற்ற வரத்து வந்துகிட்டு இருந்துச்சுனாலே இறங்காது. ஆகவே இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தையாயிரம், அறுபத்தையாயிரம், எழுபத்தையாயிரம் என்று போய் இப்போ எண்பத்தையாயிரமா இருக்கிறது. மீண்டும் அறுபத்தையாயிரம், ஐம்பத்தையாயிரமா குறைஞ்சாலும் முப்பதாயிரத்துக்கு குறையாம தண்ணி வந்துட்டே இருக்கும். திறப்பு இருபதாயிரம், வரத்து முப்பதாயிரம்னா அப்ப இறங்கு முகத்துக்கு வாய்ப்பு இல்லை. பிறகு திறப்புக்கேற்ற வரத்து வரும். ஓரிரு நாள் ஏதாவது வரத்தை விட திறப்பு கூடுதலாக இருந்தால் குறைய வாய்ப்பு இருக்க தவிர சும்மா ரெண்டு அடி மூன்று அடி தான் குறையும், பெருசா குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. தென்மேற்கு பருவமழை அடுத்த சுற்று தீவிரமடைய போகிறது ரெண்டாம் தேதியிலிருந்து. மூன்றாம் தேதியிலிருந்து நல்ல தீவிரம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மூணாம் தேதியிலிருந்து நல்ல மழை பொழிய பொழிய போகுது. தமிழ்நாட்டிலையும் வெப்பச்சலன இடிமழை பொழிய பொழிய போகுது. இந்த தூத்துக்குடி மாவட்டம் மட்டும்தாங்க எப்பொழுதுமே குறைவா இருக்கும். அது எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழை குறைவு தான். நம்ம எதிர்பார்ப்பது அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் மழை இருக்கும். எங்கன்னா கோவில்பட்டி, கயத்தாறு பகுதியில் இருக்கும் லேசா. அது எப்படின்னா மூணாம் தேதி எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா நாலாம் தேதி எதிர்பார்க்கலாம். அதுவும் வந்து நம்பர் ஒன் இடம் ஆந்திர எல்லை ஓரம் தான். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இதற்கு இந்த மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, இதுதான் நல்ல மழை தரும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இதெல்லாம் அடுத்த இடத்தை பிடிக்கும். அடுத்த இடத்தை தான் டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, கரூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி இதெல்லாம் பிடிக்கும். நீலகிரியிலிருந்து அது வேற, நீலகிரியோட கிழக்கு மேற்கு பகுதி அது கா தென்மேற்கு பருவமழை, அது வேற தனியாக பொழிஞ்சிட்டு இருக்கும். அங்கே பொழிவது தென்மேற்கு பருவமழை, இங்கே பொழிவது வெப்பச்சலன மழை. காரணம் என்னன்னா உருவாவது காற்று சுழற்சி தான். அது தீவிரமடைவது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி தான். உள்ளே போவது பத்து, பதினொன்று, பன்னெண்டு. பன்னெண்டாம் தேதி அடுத்த சிஸ்டம் உருவாயிடும்.
ஆக எட்டாம் தேதி வரை அடுத்த வெப்பச்சலன மழை, எட்டாம் தேதி வரை அடுத்த தென்மேற்கு பருவமழை. அது போய் வட இந்தியாவில் முதல் வழித்தடம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசமாக இருந்துச்சு. அடுத்த வழித்தடம் மகாராஷ்டிரா அமைய போது, அதுக்கு அடுத்த வழி வழித்தடமும் மகாராஷ்டிரா அமையும். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மகாராஷ்டிராவிற்கு தெற்கே கர்நாடகாவின் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா இப்படியே அமையும் ஜூலையில் இறுதியிலெல்லாம். அடுத்தடுத்த நிகழ்வு ஜூலை பன்னெண்டுல அடுத்த நிகழ்வு இருக்கு, ஜூலை பத்தொன்பது இருபதுல அல்லது இருபத்தி ரெண்டுக்குள்ள அடுத்த நிகழ்வு இருக்கு. ஆக ஜூலையிலேயே மூன்று நிகழ்வு இருக்கு. ஆகஸ்ட்ல இதை விட கூடுதல் மழை இருக்கு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர மழை இருக்கு. இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஆக மழைப்பொழிவு நன்றாக இருக்கிறது. இப்பொழுதைக்கு பெய்யும் வெப்பச்சலன மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். தென்மேற்கு பருவமழை நன்றாக பெய்யும். அணைகள் நிரப்பி கொண்டே இருக்கும். அணைகள் நிரம்பாத அணையும் நிரப்பும். நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை உபரி நீர் திறக்கும் வகையில் அமையும். திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நீர் திறப்புக்கேற்ற வரத்தை கொடுக்கும். திறப்பை விட கூடுதல் நீர் வரத்தையும் கொடுக்கும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலை, தென்மேற்கு பருவமழை, கேரளா, கர்நாடகா இந்த பகுதியில் மழைப்பொழிவிற்கு பஞ்சம் இருக்காது. தமிழ்நாட்டிலே உள்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை என்பது வெப்பச்சலன மழையாக தான் பெய்யும். சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி திரும்பியதும் ஆகஸ்ட் தமிழ்நாட்டுக்கு அடையும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். அப்பதான் அடிக்கடி அடிக்கடி தென்மேற்கு பருவமழை வந்து வெப்பச்சலன மழையெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய கிடைக்கும். நாம அப்பதான் சம்பா சாகுபடியெல்லாம் தொடக்குவாங்க, புரட்டாசியில தான் விதைப்பாங்க. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இதுல தான் நிறைய மழை இருக்கு. அறுவடை நேரத்தில் மழையும் இருக்கு, இடைவெளியும் இருக்கு. கவலைப்படாதீங்க, அதுக்காக அறுவடையை பாதிக்குமா என்ற அச்சம் வேண்டாம். மழையும் இருக்கு, அடுத்த போகத்தை தொடக்குவதற்கு ஏற்ற மழை. அதை நம்பி நம்ம விதைக்கலாம். அதை நம்பி நம்ம எப்போதும் விதைச்சிட்டு தான் இருக்கோம். இப்போ தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு பருவமழைக்கும் தென்மேற்கு பருவமழைக்கும் இடைப்பட்ட காலத்துல தான் நல்ல மழை இருக்கு. அப்போ சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி இருக்கும். இப்பதான் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி வட இந்திய நிலப்பகுதியில் பட்டி கொண்டிருக்கு. இப்ப தெற்கு நோக்கி திரும்ப இருக்கு. அது அப்புறம் மழையெல்லாம் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் அக்டோபர்ல நல்ல மழை இருக்கு. தென்மேற்கு பருவமழை நிறைவடை நேரத்துல சரியான நேரத்தில் அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகம், வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து விவசாயம் செய்யுங்கள். மீண்டும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் பெரிதாக மழை இருக்காது. ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான். இரண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழை தொடங்குது. மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரம் வெப்பச்சலன மழையும் தென்மேற்கு பருவமழையும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸோட. நன்றி.